पात्रामुळे पवित्रता आली गोदा जलासी सर्वथा. नुसत्या जलात पाहता ते एकपणे एकची.
இந்த ஓவியின் பொருளாவது, கோதாவரி தீர்த்தத்திற்கு பாத்திரத்தினால், அதாவது கோதாவரி படுகையினால் புனிதம் ஏற்பட்டது. வெறும் நீரை மட்டுமே கருதி பார்த்தால் அது எங்கும் ஒரே விதமானது. இந்த ஓவியில் ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் கூறும் கருத்து ஆனது இதுவரை நீரினை மட்டுமே புகழ்ந்து கொண்டிருந்த கருத்திற்கு முற்றிலும் மாறுபட்டதாக விளங்குகின்றது. அதாவது நீரினை புகழ்ந்து தாஸ்கனு மகராஜ் குறிப்பிட்டு வந்தார். இந்த ஓவி முதல் கோதாவரியை புகழும் பொருட்டு கோதாவரி படுகையை புகழ்கின்றார். நீர் அல்லது ஆன்மாவை புகழ்ந்தும் படுகை அல்லது உடலை சற்று அதைவிட ஒரு படி கீழாகவும் ஒப்பிட்டு வந்த தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இங்கு ஆன்மாவை காட்டிலும் உடலின் மேன்மையை புகழ்வது போல் யாரும் தப்பா அர்த்தம் கொண்டு விடக்கூடாது. மராட்டியத்தில் கங்கை என்றே அழைக்கப்படும் கோதாவரியின் பெருமையை உயர்த்தி பிடிக்கவே தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இவ்விதம் பாடியுள்ளார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இனிவரும் ஓவிக்களிலும் கூட கோதாவரியை புகழும் போது நீரை காட்டிலும் படுகையை புகழ்வது போல் தோன்றும். தாஸ்கனு மகராஜ் அவர்களினுடைய கவி நடையை பொறுத்தவரை இதுபோல சூக்ஷ்மமாக அவர் எதை உயர்த்தி பிடிக்கின்றார் என்பதை புரிந்து கொண்டால் மாத்திரமே அந்த ஓவி அந்த இடத்திற்கு பொருந்தி வரும். அந்த அடிப்படையில் இந்த விளக்கம் அளிக்கப்படுகின்றது. Jai Sairam.